மகாவீரர் போதனைகள். வாய்மையின் பாதையில் நடப்பவனுக்கு எவ்வித உபதேசமும் தேவையில்லை. மன்னிப்பு என்பது கோழைத்தனம் அல்ல, அது தைரியத்தால் அலங்கரிக்கப்பட்ட மாலை. எப்போதும் பயந்து கொண்டே இருப்பவன் பிறரையும் பயப்படச் செய்கிறான். பிற உயிர்களுக்கு தீங்கிழைக்காமல் இருப்பதே உண்மையான வீரமாகும். வாழ்க்கை ஒரு போர்க்களம், நம்பிக்கையே ஆயுதம். எப்போதும் உண்மையை மட்டுமே பேசுபவன் தாய் போல நம்பிக்கைக்கு உரியவனாக திகழ்வான். பல ஆயிரம் எதிரிகளை வெல்வதை விட தன்னை வெல்வதுதான் மிகச் சிறந்தது. வாழுங்கள், பிறரை வாழ அனுமதியுங்கள், யாரையும் காயப்படுத்தாதீர்கள். வாழ்க்கை அனைத்து உயிர்களுக்கும் ஆனது. அகந்தையை அழித்துவிட்டால் அடக்கம் தானாக வந்துவிடும். மனிதன் தன்னை பெருமைக்கு அர்ப்பணிக்க வேண்டுமே தவிர இழிவுக்கு அடிமையாக்கி விடக்கூடாது. எல்லா அறிவின் சாராம்சமும் வன்முறையில் ஈடுபடாமல் இருப்பதுதான். கோபம் அதிக கோபத்தை உண்டாக்குகிறது. தேவைக்கு அதிகமாக சேர்த்து வைக்கும் செல்வம் பயனற்றதாகிவிடும். மன்னிப்பும் அன்பும் அதிக அன்பிற்கு வழிவகுக்கிறது. உன் எதிரி வெளியில் இல்லை, உன்னுள் இருக்கும் கோபம், தற்பெருமை, பேராசை, பற்று மற்றும் வெறுப்புதான் உன் முதல் எதிரி. விவேகம் என்கிற நல்லறிவு தியானத்தின் மூலமே கிடைக்கும். பிறருக்கு மனம் உணர்ந்து கொடுப்பவர்களே சொர்க்கத்தை அடைவார்கள். கற்கும் கல்வியால் மட்டுமே பிறப்பால் உருவான ஏற்றத்தாழ்வு மறையும். அச்சம் என்பது தலை தூக்கி நிற்கும் வரை நாம் அடிமையாகத்தான் வாழ வேண்டும்.
எரியும் நெருப்பிலிருந்து ஒவ்வொருவரும் விலகி இருப்பது போல அறிவொளி பெற்ற ஒருவரிடமிருந்து தீமைகள் விலகியே இருக்கின்றன. மனதில் தோன்றும் தீய எண்ணங்களே துயரங்கள் அனைத்திற்கும் காரணம். கடுஞ்சொல் கூறாதவர்களை உயர்வும் பெருமையும் நாடி வரும். அகந்தையை அழித்துவிட்டால் அடக்கம் தானாக வந்துவிடும். கல்வியே மனிதர்களில் உயர்வு தாழ்வு இல்லை என்பதை உணர்த்தும். அதனால் அழியாத செல்வமான கல்வியை நாடுங்கள். தியானத்தின் மூலம் மனதை தூய்மை செய்து கொள்பவனால் மட்டுமே துன்பக்கடலை கடக்க முடியும். நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் நற்செயலாகவே இருக்கட்டும். சினம் அன்பை அழிக்கும், கர்வம் அடக்கத்தை அழிக்கும், பொறாமை அனைத்தையும் அழித்துவிடும். ஒரு பக்கம் பிறர் பொருளை நாம் நாடும்போது மறுபக்கம் நம் பொருள் நம்மை அறியாமலே போய்விடும். ஒருவன் படிக்கும் நூல்களைக் கொண்டு அவன் அறிவை எடைபோட வேண்டும். நீ உன் ஆன்மாவை நேசிப்பதைப் போலவே மற்ற உயிர்களையும் நேசி. கபடமாகவும் பொய்யாகவும் சுய நன்மைக்காக பேசும் பேச்சுகள் அனைத்தும் ஒரு நாள் நமக்கெதிராக திரும்பி நம்மையே இழிவு செய்யும். ஈகையும் அன்பும் இருப்பவர்களே பேரறிவாளர்கள். ஆசைகள் வருகிறபோது துன்பங்கள் பெருகும். கொடுப்பவர்களே சொர்க்கம் புகுவர். ஆனால் தேவைக்கு அதிகமாக ஒரு துளியையும் சேமிக்க வேண்டாம். அறிவுடையார் பிறருக்கு உணவிட்ட பின்பே தாம் உண்பார்கள். கடுஞ்சொல் கூறாதவர்களை அனைவரும் மதிப்பர். வாழும் காலத்தில் பிறருக்கு பயனுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும்.
நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல் என்ற மூன்றை கடைபிடித்தால் முக்தி நிலையை அடைய முடியும். சிறு உயிர்களுக்கும் ஆன்மா உண்டு. மனிதனின் ஆன்மாவும் சிறு உயிர்களின் ஆன்மாவும் ஒன்றே. நம்மை பற்றி நாமே பெருமைப்படுவதில் அர்த்தமில்லை. நாம் செய்யும் செயல்களால் பிறர் நம்மை மதிக்க வேண்டும். எல்லா உயிர்களிடத்தும் கருணையோடு இரு. நல்லெண்ணம் என்னும் விதை சிறியதுதான். ஆனால் மரமாகி நிழல் தரும்போது பெறும் பயன் அளவில்லாதது. செய்த தவறை ஒத்துக்கொள்வதால் மனதில் சுமை குறைவதோடு பால் போல தெளிவும் உண்டாகும். சுயத்தை வென்றால் மெய்ப்பொருள் அறியலாம். ஏமாற்றுதல் என்பது மிகச்சிறிய முள். அதை பிடுங்கி எறிவது கடினம். இன்பத்திலும் துன்பத்திலும் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் எல்லா உயிர்களையும் நாம் நம்மைப் போலவே கருத வேண்டும். தங்கள் கடந்த கால கர்மாவின் விளைவிலிருந்து யாரும் தப்ப முடியாது. உங்கள் கைகளில் உள்ள மிகுதியான செல்வம் சமுதாயத்திற்கானது. நீங்கள் அதற்கு அறங்காவலர்தான். ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னை முற்றிலும் அறிந்ததாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறது. பேரின்பம் வெளியே இருந்து வருவதில்லை. உண்மையே உள்ள தூய்மையை உண்டாக்கும். வாய்மை சந்திரனை விட தூய்மையானது, சூரியனை விட பிரகாசமானது. புல்லின் மீது விழும் பனித்துளி எவ்வாறு நிலை இல்லாததோ அதுபோல மனித வாழ்க்கையும் ஆகும். மன்னிப்பதால் மனம் தெளிவடைகிறது. மனதை தூய்மைப்படுத்த தியானமே ஒரே வழி.
That's all from this video. Thanks for watching. If you have any suggestion or feedback, comment below.